தவமயிப்பிறவி பயம் சரிகம்மப்பமகரிகமயிப்பிறவி பயம் பதனிச சனிதவமப்ப நீதவமயிப்பிறவி பயம் நின்னி தனி தனி தவமகரி சரிகம்மப்பதவமயிப்பிறவி பயம் நித்தனி தவமயிப்பிறவி பயம் சரி கம பத நீ சனி தவமயிப்பிறவி பயம் சனி தப மகரி ச சரி கம பத நி சனி தவமகரி சரி கம பதனி சன்னி தவமயிப்பிறவி பயம் சன்னி த சனி த ரி சனி த சரி கம பதனி த மகரி சரி கம பதனி த தனி தனி த ரி தனி த சனி த தனி த ப ப நீ தப மக ம ப மக ம மக ரி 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 ச ச ச நி த நி த ச நி த நி ச ரி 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 க ம ரி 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 ச ரி க ம ப ம க ரி ச நி த நி ச ரி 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 ச ச ச ச ச ச நி த நி ச ரி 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 ச நி த த நி ச ரி க ம ப ச ரி க ம ப நி த ப ம ப ச ரி க ம ப ச ரி க ம ப த ப ம ப நீ நீ த ப ம ப ச நி த ப ம ப ச நி த ப ம ப க ரி ச நி த ப ம ப க ரி ச நி த ப ம ப ரி ச நி த ப ம ப ரி ச நி த ப ம ப க ரி ச ரி ச நி த நி நி ரி ச நி ரி ச நி த ப ம ப ச ரி க ம ப த நி இப்பிறவி பயல் பெறவெடுத்த கட்டளையோ எப்பிறப்பும் இனி இல்லாத கதியோ ஓ புண்ணியம் செய்தவன் ஆனே மதுரை மண்ணில் பிறந்ததனாலே புண்ணியம் செய்தவன் ஆனே. எனக்கு இதை மட்டும் ஒரு தடவை.